வணக்கம் சார், ஹரிகார்ந்து ஹரி பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன வண்டி பார்த்தோன்னா TATA Safari சார். அந்த வீடியோ பா வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டே நாள் தான் அந்த வீடியோ போட்டு. TATA Safari ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், இருபத்தி எட்டு எஃப்சி கரண்ட்டில் இருக்கிற வண்டி, அவுட்லுக்கு என்று தெளிவான வண்டியை. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் போட்டது. நம்ம சொன்ன ரேட்டு வேறு, கொடுத்த ரேட்டு வேறு. சார் பார்த்தீங்கன்னா தர்மபுரிலேருந்து நேற்று நைட்டு பத்து மணிக்கு கிளம்பி மணி ஒன்றரை மணிக்கு வந்தார். நைட்டு நைட்டு வந்து ஸ்டே பண்ணிட்டு காலையில் வந்து வண்டி பார்த்தாரு, ஓட்டி பார்த்தாரு, டிரைவ் பண்ணிட்டு ஓகே பரவாயில்ல ரேட்டு ஓரளவுக்கு அவருக்கு பெஸ்ட்டாக நான் பண்ணி தந்தேன். அவர் எந்த ஊரில் வந்தார் அவரே சொல்கிறார்.
சார், நாங்கள் தருமபுரியிலேருந்து வந்திருக்கோம் சார். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தோம் சார். நெட்டில் பார்த்த உடனே சரி எங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்துச்சி. நேரில் வந்தோம். கம்மி ரேட்டில் பேசி எங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து நல்லபடியாக செஞ்சு கொடுத்துருக்காரு. அதனால் எந்த ஒரு ஆட்சேபமும் இல்லை. இவர்கிட்ட வந்து வண்டி வந்து எடுக்கலாம். எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு சார்.
பரவாயில்ல, சந்தோஷம் சார்.
சரி சார், சந்தோஷம் சார்.
இப்போ இனிமேல் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி நம்பி யாரும் வராதிங்க. இந்த வண்டி கொடுத்தாச்சு. இதே போல் வேறு எந்த வண்டி இருந்தாலும் வீடியோ போடுங்க. வீடியோ பார்த்துட்டு தயவுசெய்து இந்த வண்டி இருக்கான்னு கேட்டு வாங்க. வீடியோ போட்டு எந்த வண்டி இருக்குன்னு கேட்டு வாங்க. Okay, thank you sir.
இந்த வண்டி நம்பி யாரும் வர வேண்டாம், ஏன்னா வண்டி வந்து சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இந்த வீடியோ பாருங்கள், தயவு செஞ்சு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இதே மாதிரி அடுத்த வண்டி வரும்போது உங்களுக்கு நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ லைக் பண்ண மறந்துடாதீங்க மக்களே. Thank you for வாட்சிங்.